ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் என்னென்ன பூக்கள்லாம் பூத்துருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதை பாருங்கள், மாடி தோட்டத்தில் எனக்கு சாண்டல் கலர் ஜினியா வந்து பூக்கள் பூத்துட்ருக்குங்க. அப்புறம் பால்சம் வந்து போன வருஷம் வச்சதுங்க. போன வருஷம் நட்ட செடி விதைகள் அங்கங்கே விழுந்து அதுவாக தானாக வந்து இப்போ மறுபடியும் பூக்கள் பூத்துட்ருக்குங்க. இதுலேருந்து நிறைய விதைகள் கொட்டி கீழேயும் செடி வந்துட்டுருக்குங்க. இது ஒரு ரேர் வெரைட்டி பண்ணைக்கீரைங்க. இது வந்து திப்பிலிங்க. திப்பிலி வந்து சளி இருமல் அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் இது வந்து பிங்க் கலர் வாடாமல்லிங்க. இதை பாருங்கள், எத்தனை நாளாக மாடி தோட்டத்தில் வந்து க்ளீன் பண்ணி நான் பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் தண்ணியெல்லாம் விட்டுட்டு போவேங்க. இது வரைக்கும் என் கண்ணில் தெரியாமல் மறைஞ்சிருந்த பாவக்காய் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. எனக்கே ஒரே ஆச்சரியமாக இருந்ததுங்க. இதே மாதிரி தாங்க இதுக்கு முன்னால் கூட ஒரு வெள்ளரி பழம் அறுவடை பண்ணியிருப்பேன். அதே மாதிரி இதுவும் எனக்கு இவ்வளோ பெரிய காய் வந்து நமக்கு கிடச்சிருக்குங்க. இந்த மாதிரி கார்டனிங் பண்ணும்போது தான் நமக்கெல்லாம் இந்த அதிசயம்லாம் நடக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.